இங்க இந்த பொண்ணு அவளோட வாய் முழுக்க பாத்ரூம் டிஷ்யூ பேப்பரை வச்சு அமுக்கிக்கிட்டு இருக்கா. ஆக்சுவலா இவளுக்கு ஒரு நோய் இருக்கு. ஒவ்வொரு பத்து செகண்டுக்கும் இவ நாய் மாதிரி கத்துவா. சோ இவ இப்படி கத்துறதை பார்த்து கிளாஸ்ல இருக்க எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. அண்ட் பசங்களும் இவளை கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க.
இதனால
இதனால அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் இவளுக்கு இங்க இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வர சொல்லி டிசியை கொடுத்து அமுச்சு விட்டுறாங்க. சோ மறுநாள் இதே மாதிரி அவங்க அப்பா கூட இவ ஒரு பேக்கரிக்கு போயிருப்பா.
அங்கே
அங்கேயே நின்னுட்டு இவ நாய் மாதிரி கத்துறதை பார்த்த இவளோட அப்பா இவளை அசிங்கமா நினைக்கிறாரு.
சோ
வீட்டுக்கு வந்து தன்னோட ஒய்ஃபு கிட்ட சொல்லி இவளை எதனா ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல்ல ஜாயின் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு.
இப்போ
இந்த குட்டி பொண்ணு பெரிய ஆளா வளர்ந்துட்டா. ஆனா இவளுக்கு இந்த பிரச்சனை இருக்கனால எங்கேயுமே வேலை தர மாட்டாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் ஒரு ஸ்கூல்ல இருந்து கால் பண்ணி உங்களுக்கு டீச்சர் வேலை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க.
இவனு
ரொம்பவே சந்தோஷமா அந்த வேலையை பாக்குறதுக்கு தயாராயிடுறா. ஆனா இவ முதல் நாள் அந்த ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவளை யாருமே அங்க மதிக்கவே மாட்டாங்க.
ஆனா
அந்த கிளாஸ்ல அட்டன்ஸ் எடுக்கும் போது அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இவ எப்படி நாய் மாதிரி கத்துவாளோ அதே மாதிரி கத்தியே அட்டன்ஸுக்கு பதில் சொல்றாங்க.
அந்த.
பட் இதெல்லாம் இவ கொஞ்சம் கூட கண்டுக்காம அப்படியே சமாளிச்சு அந்த சேர்ல உட்காரும் போது அதையுமே பாத்தீங்கன்னா கீழே விழுகிற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கானுங்க.